தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. Herbocure நிறுவனத்திலிருந்து மருத்துவர் அன்பு நண்பர் யாவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவிக்கிறோம். நிறைய ஆடியோ வீடியோக்கள் பயனடைஞ்சிருப்பீங்க. எங்களுக்கு வந்த ஃபோன் காலில் வரப்பட்ட நிறைய பேர் கேட்குற சந்தேகங்கள், கேள்விகள், அவர்கள் மருந்து வாங்குறதுக்காக அவர்கள் சொல்லப்பட்ட குறைபாடுகளை வச்சு தான் நம்ம அந்த ஆடியோ வீடியோ எல்லாம் மேக்ஸிமம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் கேட்குற சந்தேகங்களை வந்து ஒருத்தர் கேட்குற சந்தேகங்கள் பல பேருக்கு அது வந்து தேவைப்படும், அந்த சந்தேகத்தை தீர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அதை வந்து இந்த யூடியூப் வாயிலாக நம்ம வந்து எல்லாருக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக இது வந்து நிறைய பேர் பார்க்கும்போது இது உங்களுக்கு பெருசாக பயனடையலை அப்படின்னா அதுக்காக வருத்தப்பட்டு வேதனைப்படாதீங்க. அதை ஷேர் பண்ணி நண்பர் கொடுங்க, அவங்களுக்காக பிரயோஜனமாக இருக்கட்டும். எல்லோருக்கும் எல்லா விஷயம் தெரியுதில்லை. இப்போ நிறைய பேர் நம்மகிட்ட வந்து அதிகமாக வரப்பட்டது, அதாவது 100 ஃபோன் வருது அப்படின்னா அதில் 97 ஃபோன் கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆண்மை சம்மந்தப்பட்ட, ஆண்குறி சம்மந்தப்பட்ட, விரப்புத்தன்மை சம்மந்தப்பட்ட, குழந்தையின்மை சம்மந்தப்பட்ட ஃபோன் கால்ஸ் தான் வரும். அதான் வந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கு தான் நம்ம வந்து தமிழகம் மட்டும் இல்லை, இந்தியாவிலேயே நம்ம சிறந்த மருந்துகளாக கொடுத்து நல்ல பேர் வாங்கிட்டு இருக்கோம், மதிப்பு பெற்றிருக்கோம். நானே சொல்லக்கூடாது, இருந்தாலும் பல பேர் சொல்கிறத கேட்டு தான் நான் உங்களுக்கு அதை சொல்கிறேன். நிறைய வருடங்களாக யூடியூப்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்பர் 1 வரிசையில் நம்மளுடைய ஆண்மை குறைவுக்கான வீடியோ தான் நம்பர் 1ல் இருந்திருக்கும். கூகுளெல்லாம் சர்ச் பண்ணிங்கன்னா நம்மளுடைய Herbocure இருக்கும். இந்த அளவுக்கு நம்ம வந்து நல்ல தரமான மருந்துகளை காம்ப்ரமைஸ் ஆகாமல் மூலிகைகளை மட்டும்தான் சேர்த்து செய்கிறோம். விலை கம்மியாகி மக்களை கவர்ந்து அவங்க கேட்ட ரூபாய்க்கு நம்ம கொடுத்து எப்படியாவது நம்ம வந்து பணம் சம்பாதிச்சணுங்கிற உள்நோக்கெல்லாம் நமக்கு கிடையாது. இந்த குறைபாடுக்கு இவ்வளோ மருந்து நீங்கள் சாப்பிட்டாகணும்னு நம்ம வந்து வெளிப்படையாகவே சொல்லிடுறோம். அதை நிறைய பேர் மன கஷ்டப்பட்டு வாங்காமல் இருப்பாங்க. அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. ஏன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, குறைபாடுக்குள்ள மருந்து சாப்பிடல அப்படின்னா அந்த குறைகள் தீராது. பிறகு வந்து குறைகள் தீரலைன்னு நம்மகிட்ட கேட்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் நம்ம சொல்கிறோம். முடிஞ்ச அளவுக்கு அவங்ககிட்ட சொல்லுவோம், நல்ல மருந்தாக வாங்கி சாப்பிடுங்கன்னு. இந்த மார்க்கெட்டில் இந்த பறவை வரும் உலகத்தில் தரம் குறைஞ்ச எத்தனையோ மருந்துகளை கண் கவரும் வண்ண வகையான பேக்கிங்கில் அடைச்சி அழகாக விளம்பரங்கள் பண்ணி மக்களை எப்படியாவது அதை அவங்கள வாங்க வைக்கணுங்கிறதுக்காக மைண்ட் வைஸாகவும் எப்படியாவது அதை வாங்கி அவங்க பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக டோர் டெலிவரி, வாங்கும்போது காசு கொடுத்தா போதும் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய தள்ளுபடி விலைகளில் இப்படிலாம் சொல்லி கொடுக்குறாங்க. இப்படிப்பட்ட இடங்களில் வாங்கி பயன்படுத்தினவங்க வந்து மறுமுறை நம்மகிட்ட வந்து கால் பண்ணி, சார் இத்தனை ரூபா கொடுத்தேன், இத்தனை ரூபா கொடுத்தேன் அப்படிம்பாங்க. குறைபாடு அதிகமாக இருக்குது. முக்கியமான ஒரு குறைபாடு, அதை போக்குறதுக்கு சில ஆயிரங்கள் 500ல் எப்படி அதை சரி பண்ண முடியும்னு நீங்கள் முதல்ல யோசித்து பார்க்கணும். எல்லா இடங்கள்லையும் எல்லா பொருட்களுமே பல ரேட்டில் இருக்கும்போது அதில் உயர் ரக ரேட்டு எதுக்காக வச்சுருக்காங்க, கம்மியான ரேட்டில் ஒரு பொருள் எதுக்காக கிடைக்கி அப்படிங்கிறத நீங்கள் எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும், தெரிஞ்ச விஷயந்தான். இருந்தாலும் நீங்கள் தெரியாமல் போய் ஏமாறுறீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச தமிழகத்தில் உள்ள முக்கியமான வைத்தியர்கள்ட்ட நீங்கள் மருந்து வாங்குங்க. அயல் தேசம், அயல் நாடு அங்கெல்லாம் இருந்து வாங்கினா நல்லாயிருக்கும், கம்மியாக இருக்குது வாங்கலாம்லாம் முதல்ல முயற்சிக்காதீங்க. நம்ம தமிழர்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க, தமிழ் வாழ் மக்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. வைத்தியம் தோன்றினது சித்த வைத்தியம் பிறந்த இடத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. மூலிகை அதிகமாக காணப்படுற நம்ம இடத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. நம்மகிட்ட இருந்து வாங்கிட்டு போய் தான் அவங்க அதை ப்ரிப்பேர் பண்ணி வைக்கிறாங்கிறத நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க. இப்போ சொல்ல போகிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, ஆண்குறி சிறுத்து போயிட்டு அப்படின்னு வச்சுப்போம். என்னால் பெண்களுடன் உடலுறவு பண்ண முடியல, ஆண்குறி சின்னதாக இருக்குது, எழுச்சி அடைய மாட்டேக்கு அப்படின்னு இருந்தீங்கன்னா அதுக்கு பல காரணங்கள் இருக்குது. உங்கள் உடம்புல உள்ள உள்புறத்தில் உள்ள நோய்களோ குறைபாடுகளோ, அதை விட முக்கியமான விஷயம் மன சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள் இருக்குது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, ஒருவர் வந்து திருமணத்திற்கு முன்னாலேயோ இல்லை திருமணத்திற்கு பின்னாலேயோ ஏதோ ஒரு மாற்று பெண்ணுடன் உறவு பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்காக முயற்சி பண்ணுறாருன்னு வச்சுப்போம். எல்லாருக்குமே நல்லா தெரியும், உங்களுக்கு இப்போ வந்து தவறான பெண்கள்கிட்ட நீங்கள் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு பாலியல் ரீதியாக நோய்கள் நிறைய வரும். அதில் முக்கியமான நோய் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச எய்ட்ஸ் நோய் இருக்குது. எய்ட்ஸ் நோய்க்கு அப்பாற்பட்ட நிறைய நோய்கள் இருக்குது. தவறான பெண்கள்கிட்ட நீங்கள் போகும்போது உறவு வச்சுட்டிங்கன்னா அதன் மூலியம் உங்களுக்கு பரவப்பட்ட நோய்கள் நிறைய இருக்குது. இது நல்லா தெரியும். இதை ஒரு புறம் மனசில் வச்சுக்கிட்டு அந்தரங்கத்தில் சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பெண்ணை தேடி போகிறதோ இல்லை ஒரு பெண்ணை நீங்கள் அழைச்சி உங்களை கூப்பிட்டு நீங்கள் போகிறதோ, அப்படி நீங்கள் போகும்போதே உங்கள் ஆள் மனசில் ஒரு விதமான வைப்ரேஷன் ஏற்பட்டுரும். நம்ம போகிறது கரெக்டாக தப்பாக ரைட்டாக, போனால் ஏதாவது ஆயிருமா, நம்ம வந்து ஜாக்கிரதையாக தான் இருக்கோம், நம்ம வந்து காண்டம்ஸ்லாம் போட்டு போகிறோம், அரசு சொன்னது மாதிரி பாதுகாப்பாக தான் நம்ம போகிறோம், அதனால் நமக்கு வராது அப்படின்னு நீங்கள் ஒருபுறம் இருந்தாலும், இதே மாதிரியான ஆணுறைகள் உபயோகித்து பாலியல் ரீதியாக போனவங்களுக்கும் நிறைய விஷயங்கள் நோய்கள் வந்திருக்கு. எப்போவுமே அது வந்து உங்களுக்கு வந்து பயன் அளிக்காது. சில நேரங்களில் அதிலையும் உங்களுக்கு டெக்னிக்கல் ஃபால்ட் இருக்குது. அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, அது கிழிஞ்சு போய் நிறைய பேருக்கு பாலியல் நோய்கள் வந்திருக்கு. சிலவங்களுக்கு போட்ட பிறகும் வேறு விதமாக வந்திருக்கு. பாலியல் நோய் வந்து உடலுறவு கொள்வது மட்டுமல்ல, பல விதத்திலே அதை பரவுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உடல் ரீதியாக அங்கங்கே காயங்கள் பட்டிருக்கலாம். உதோடு உடலாக நீங்கள் செய்யப்பட்ட சில விஷயங்கள், வாய் வழியாக செய்யப்பட்ட சில விஷயங்கள்னால கூட உங்களுக்கு வரலாம். எப்படினாலும் சரிதான், நீங்கள் வந்து உங்களை கட்டிய மனைவியை விட்டுட்டு, இல்லை கல்யாணத்துக்கு முன்னால் வேறொரு மனைவி, வேறொருடைய பெண்கள், அதாவது வேறு பெண்கள், மாற்றான் மனைவிகளோ வேறு தவறான பெண்கள்கிட்ட நீங்கள் போனீங்க அப்படின்னா அந்த பய உணர்வு, குற்ற உணர்வே உங்களுக்கு எழுச்சி இல்லாமல் ஆக்கிரும். இந்த பயங்கரமான நோய் நம்ம உடம்புக்கு வந்துருமோ, பரவிருமோ அப்படிங்கிற பயம் வந்தாலே இந்த மனபயத்திலேயே உங்களுடைய ஆண் உறுப்பு எழுச்சி அடையாது. எப்போவுமே பார்த்தீங்கன்னா உடல் ரீதியாக ஒரு மாற்றத்தை விட உள்ள ரீதியான வரப்பட்ட மாற்றங்கள் தான் அதிகம். மனசில் வந்து நமக்கு ஒரு தவறான ஒரு விஷயத்துக்கு நம்ம போகிறோம், தவறான விஷயத்தை அணுகிறோம், கண்டிப்பாக நமக்கு இதில் ஏதாவது விஷயத்தை அஃபெக்ட் ஆகிட்டு அப்படின்னா உடம்புக்குள்ள நோய் வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்து நம்ம வந்து வாழ்க்கையில் இந்த உலகத்தில் வாழ முடியுமா, பெரிய வாதி வந்தால் என்ன பண்ணுறது, இந்த வேதியை எப்படி குணப்படுத்த முடியும், இதுக்கு தான் நோய், இந்த நோய்க்கு தான் மருந்து இல்லைன்னு சொல்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு விஷயமே பார்த்தீங்கன்னா அந்த பெண்கள் அருகாமையில் இருந்தாலும் உங்கள் மனசுக்குள்ள அந்த குழப்பம் வந்து உங்களுடைய ஆண்குறியை எழுச்சியை இல்லாமாக்கி ஏதோ உங்களுக்கு நரம்பு சம்பந்தமான பலவீனம் வந்தது மாதிரியும் உடல் ரீதியான பலவீனம் வந்தது மாதிரியும் நீங்கள் அவங்க கூட அந்தரங்கத்தில் சந்தோஷமாக இருக்க முடியாது. இப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆண்மை குறைவு வந்துட்டு அந்த பெண் உங்களை பார்த்து சொல்லுவாங்க, அவங்களுக்கு இந்த மாதிரியான கூச்ச சுபாவம்லாம் இருக்காது. இதே மாதிரி பல ஆண்களை பார்த்தவங்களா இருப்பாங்க, தினசரி 2-3 ஆண்களை பார்த்தவங்களா இருப்பாங்க. அவங்க உங்கள்கிட்ட சொல்லுவாங்க, நீங்கள் நல்ல மருத்துவர் இருப்பாங்க, உடம்பு வந்து மோசமாக இருக்குது, உங்களுக்கு பயமாக இருக்கா அப்படி இப்படின்லாம் கேட்பாங்க. ஆனால் அவங்கள்ட்ட நீங்கள் போனீங்கன்னா இதே மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு வந்துடும் நினச்சி பயப்படுறீங்களா விஷயத்தை தவிர பாக்கி எல்லா விஷயத்தையும் உங்கள்கிட்ட கேட்பாங்க. ஏன்னா அவங்களே அவங்கள உங்களை காட்டி கொடுக்க மாட்டாங்க. அவங்க அவங்களுடைய விஷயத்தை மட்டும்தான் பார்ப்பாங்க. அவங்களுக்கு ஏற்கனவே வந்தால் கூட பிறருக்கு வருவதை நினச்சி அவங்க எப்போவுமே அதை பற்றி கண்டுக்கிறதும் இல்லை, அதை பற்றி அவங்க கவலைப்பட்டதும் இல்லை. எல்லாருக்கும் எல்லாம் வந்தால் நமக்கு என்ன, நம்ம சந்தோஷமாக இருப்போம், நம்ம காசு வாங்குவோம் அப்படிங்கிற உள்நோக்கிலேயே அவங்க இருந்துட்டு இருப்பாங்க. நல்லா தெரிஞ்சுக்கிங்க, உங்களுக்கு ஆண்மை குறைவு வருது, எழுச்சின்மை இல்லை அப்படின்னா அதுக்கு இதுவும் ஒரு காரணம். உங்கள் கட்டிய மனைவி கூட நீங்கள் போகிறீங்க வாரீங்க, அப்போ உங்களுக்கு சில விஷயங்கள் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை பற்றி யோசிக்கலாம், அதுக்கு நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம், அதுக்கு நீங்கள் மருத்துவர் அணுகலாம். எங்கள் வாட்ஸ்அப்பில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி அதுக்கான மருந்துகளை வாங்குங்க, கண்டிப்பாக பயனளிக்கும். உங்களை எழுச்சி அடையாத ஆண் உறுப்பை கண்டிப்பாக எழுச்சி அடைய வைக்கலாம். அது என்ன விதமான கோளாறுங்கிறது நம்ம கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். இப்போ நீங்கள் வந்து தேவையில்லாத பெண்கள்கிட்ட நீங்கள் போய் உங்களுக்கு ஏற்படலை, எழுச்சி வரலை அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டியது வந்து அந்த பெண்ணை பற்றி உள்ள சில விஷயங்கள் தான் உங்களுக்கு மனசில் வந்து மன ரீதியான பாதிப்பு உடல் ரீதியாக வந்து உங்கள் நரம்புகள் செயல்படாமல் அந்தரங்க உறுப்பு எழும்பாமல் இருக்கிறதுக்கான காரணம். சரிங்களா? எல்லாத்துக்கும் உடனே உங்கள் உடம்பு தான் சரியில்லைன்னு முடிவுக்கு வந்துடாதீங்க. இது கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருந்தால் உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகில் உள்ள பெல் பட்டன் அமுக்குங்க. அடுத்த ஆடியோ வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.